ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட புதிய கல்வி தளம். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் கடுமையாகும் கட்டுப்பாடுகள். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரச ஊழியர்களின் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தனியார் துறையினருக்கும் கிடைத்த வாய்ப்பு. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. மறைந்திருந்து தாக்கிய ஜானி பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர். இலங்கை இளைஞர் சமூகத்துக்காக பொது கற்றலுக்கான கல்வி தளமான W W W dot public learn dot L K இனை உத்தியோகபூர்வமாக அறிமுகம் செய்யும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. பொது கற்றல் என்பது உலகின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் இருந்து இலவச பாடநெறிகளை பயனர்களை வழிநடத்தும் ஒரு தளமாகும். இந்த தளமானது ரீஜெண்ட் குளோபல் நிறுவனத்தால் இயக்கப்படுவதோடு இலங்கையில் இதனை அறிமுகப்படுத்த இங்கிலாந்தில் உள்ள புலம்பெயர் இலங்கையர்களால் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி, இன்று நாம் அறிவு நிறைந்த சமூகத்தில் வாழ்கிறோம். அந்த சமூகத்தில் போட்டித்தன்மையுடன் முன்னேறுவது அவசியம். கல்வியில் நாம் முன்னணி நாடாக இருப்பதால் இது கடினமான காரியம் அல்ல என்று நம்புகிறேன். தற்போது கல்வித்துறையில் உள்ள குறைபாடுகளை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த புதிய திட்டம் அதற்கு நல்ல பங்களிப்பை வழங்கும். எதிர்காலத்தில் வகுப்பறைகள் மற்றும் சுவர்களின்றி பாடசாலைகளுக்கு வெளியிலான கற்றல் வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அவ்வாறான திட்டமே இன்று தொடங்குகிறது. வகுப்பறைகளில் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களின் பற்றாக்குறை சவாலை சமாளிக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என தெரிவித்தார். இந்த வேலை திட்டம் இலங்கை மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கும் நாட்டில் டிஜிட்டல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் எனக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பாக இருக்கும். மேலும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் பொருளாதாரம் என்ன என்பதை நாடாளுமன்றத்தில் உள்ள சிலர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர்களுக்கும் சில வகுப்புகளை நடத்தலாம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சாரதி அனுமதி பத்திரத்திற்கான மதிப்பெண் முறை விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பதில் போக்குவரத்து அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். தற்போது பணிகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக பதில் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தினசரி போக்குவரத்து போலீசாரால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மாதாந்தம் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வரையில் கைது செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய மதிப்பெண் முறை அறிமுகப்படுத்திய பின்னர் இவ்வாறு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும். சாரதி அனுமதி பத்திரத்தில் மொத்தமான இருபத்தி நான்கு புள்ளிகள் அனுமதி பத்திரத்தில் வழங்கப்படும். ஒரு விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றால் பத்து புள்ளிகள் குறைக்கப்படும். குடிபோதையில் வாகனம் ஓட்டினால் ஆறு புள்ளிகள் குறைக்கப்படும். இருபத்தி நான்கு புள்ளிகள் குறைக்கப்பட்டால் இரண்டு வருடங்களுக்கு சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும். இரண்டு வருடங்களின் பின்னர் மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து பரீட்சை எழுதி சாரதி அனுமதி பத்திரம் பெறும் பாடசாலைக்கு சென்று அனுமதி பத்திரம் பெற வேண்டும்.
விதிகளை மீறும் சாரதிகளுக்கு பயிற்சி அளித்த தரப்பினர் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் என பதில் போக்குவரத்து அமைச்சர் லசந்த அழகியவண்ண மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து எழுபத்து ஏழாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையில் கடந்த சில மாதங்களாக திடீர் ஏற்ற இறக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வரும் நிலையில் இன்று இருபத்தி நான்கு கரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தி இரண்டு கரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து எழுபத்து ஏழாயிரத்து அறுநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் தெரிவித்துள்ளது. நாம் அரச ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கினோம். தனியார் துறையினரும் அதனை பின்பற்றியுள்ளனர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து நாம் எடுத்த நடவடிக்கைகளின் முதன்மையான பயனாளிகள் இலங்கையின் பொதுமக்களே என்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்பட்டார்கள். தொழிலை இழந்து சொத்துக்களை அடகு வைத்து நிலத்தை விற்க வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. அதற்காகவே பணம் கீழ்மட்டம் நோக்கி செல்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் குறிப்பிட்டேன். ரூபாவை ஸ்திரப்படுத்துவதும் வட்டி விகிதங்களை குறைப்பதும் நன்மைகளில் ஒன்றாகியுள்ளது. உலக வங்கியின் உதவியுடன் சமூக நலன்புரி பயன்களை மூன்று மடங்காக உயர்த்தியுள்ளோம். பதினெட்டு லட்சம் குடும்பங்களில் இருந்து இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது மிகவும் கீழ்மட்டம் வரை விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. நாம் அரச ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கினோம். தனியார் துறையினரும் அதை பின்பற்றியுள்ளனர். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கவும் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இதனை எதிர்த்து அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு தடை உத்தரவு கோரி தோட்ட நிறுவனங்களால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. எனவே குறைந்தபட்ச தொகை கிடைக்கும் என்பதை உறுதி செய்துள்ளோம். மாவட்ட அபிவிருத்திக்கும் நிதி ஒதுக்கினோம். கிராமங்களில் வீதிகள் அல்லது கட்டடங்களை நிர்மாணிப்பதற்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி மூலம் இவை வழங்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் உள்ள சிறு ஒப்பந்தக்காரர்களுக்கும் மற்றும் ஏனையவர்களுக்கும் பணம் புழங்குவதற்காகத்தான் நியாயமான தொகை வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இலங்கை சதோச நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் நேற்று முதல் புதிய விலையில் இந்த பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ கடலையின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நானூற்று நாற்பத்தி எட்டு ரூபாவாகவும், ஒரு கிலோ சீனி ஐந்து ரூபாவினாலும், ஒரு கிலோ காய்ந்த மிளகாயின் விலை ஐந்து ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பான திட்டம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாவது மதிப்பீட்டு அறிக்கையின்படி இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் பொது பயணிகள் போக்குவரத்திற்கான வாகனங்கள் மற்றும் சிறப்பு நோக்கங்களுக்காக வாகனங்களின் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். அத்துடன் இவ்வருடத்தின் நான்காம் காலாண்டில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை சரக்கு போக்குவரத்து உள்ளிட்ட ஏனைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தேவையான பொது திட்டம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வான் எல சுண்டியாற்று பகுதியில் நேற்றைய தினம் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிண்ணியா இடிமனை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளம் குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த குடும்பஸ்தர் தனது தந்தையுடைய பண்ணைக்கு சென்ற வேளை அங்கு மறைந்திருந்த யானை குடும்பஸ்தரை தாக்கிய நிலையில் குடும்பஸ்தர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உயிரிழந்த குடும்பஸ்தரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை குறித்த பகுதியில் இரண்டு வாரத்திற்குள் யானையின் தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட புதிய கல்வி தளம். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் கடுமையாகும் கட்டுப்பாடுகள். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரச ஊழியர்களின் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தனியார் துறையினருக்கும் கிடைத்த வாய்ப்பு. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. மறைந்திருந்து தாக்கிய யானை பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர்.